இது மேல உள்ள இல்லை மச்சான் எடுத்து போற.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் தலித் மக்களின் உரிமைகளுக்காகவும் அவருடைய விடுதலைக்காகவும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் மற்றும் இந்த மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பு செய்த மகத்தான தலைவர் மாவீரன் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய பிறந்த தினத்தில் நாடெங்கும் இன்று அவருடைய புகழ் சேர்க்கும் வகையில் அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டு வருகிறது.
பாப்பா அப்படியே இருக்குமா ஒண்ணே தான் ரெண்டு பேருமே சொல்றேன்.
அதனை அடுத்து தூத்துக்குடி மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆட்டோ கணேசன் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் வைத்து திராவிடமணி தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு இன்று புகழ் வணக்கம் செலுத்தப்படுகிறது. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் இரட்ட மலையாருக்கு,
மா வீரன் இரட்டைமலையாருக்கு,
மா வீரன் இரட்ட மலையாருக்கு,
மா வீரன் இரட்டைமலையாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்.